பல்வேறு ஜாதி வகுப்புகள் இருக்கின்றன, அதற்கெல்லாம் இடஒதுக்கீடு தேவை. அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். எல்லா அமைப்பை சேர்ந்தவர்களும் அழைத்து பேசி அரசாங்கத்திலே ஒரு முடிவு எடுக்கப்பட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற உத்தரவை வழங்கிய அரசு AIADMK அரசு. யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது. எந்த ஜாதியை சேர்ந்தவர்களுக்கும், எந்த வகுப்பை சேர்ந்தவர்களுக்கும், எந்த அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் 1% கூட அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. அந்த வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு ஜீவோ போட்ட அரசாங்கம் AIADMK அரசாங்கம், AIADMK கட்சி. ஆனால் இந்த பகுதி மக்கள் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் வைத்த கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கின்றோம். சில பேர் கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற ஒரு தேசிய கட்சியோடு இன்றைக்கு கூட்டணி வைத்து போட்டியிடுகிறார்கள். அப்படி என்றால் அந்த கொள்கை என்ன ஆயிற்று? இது சந்தர்ப்பவாத அரசியல் அல்லவா? சொல்லுங்க, சந்தர்ப்பவாத அரசியல் தானே? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற கட்சி AIADMK கட்சி, AIADMK அரசாங்கம். அதே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், யார் மக்களுக்கு நன்மை செய்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன் என்று சொல்கின்ற தேசிய கட்சியோடு கூட்டணி வைத்தவர்களுக்கு இந்த தேர்தலில் தகுந்த பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும்.